ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது முக்கியமான ரெண்டு பாயிண்ட், ரெண்டு விஷயங்கள் நம்மளுக்கு ஆன்மீக வாழ்க்கையில், நம்ம மொத்த வாழ்க்கையில் ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, சச்சரிதத்தில் பாபா வந்து எழுதியிருப்பார், சொல்லியிருப்பார் ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய ஜோலி நிறைஞ்சிருக்கு, என்னுடைய கஜானா நிரம்பி இருக்குது, ஆனால் அதை எங்கிட்டேருந்து யாருமே பெற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி பாபா எதை சொல்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு வந்திருக்கு. அந்த கேள்விக்கான பதிலும் கூடவே சரணாகதி என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியும் என்கிட்ட தம்பி கேட்டிருந்தாரு. இந்த ரெண்டு முக்கியமான ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு உதவுற இந்த இரண்டு கேள்விக்கான பதிலை தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏன்னா நிறைய பேருக்கு இதோட அர்த்தங்கள் இன்னமும் தெரியலை. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. முதல்ல நம்ம வந்து சரணாகதி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சரணாகதி அப்படின்னு சொல்கிறோமே, பாபா கிட்ட சரணாகதி அடைஞ்சாதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் பாபாவை கும்பிடுறேன், 3 வேளை கும்பிடுறேன், 4 வேளை கும்பிடுறேன், 2 வேளை தீபம் போடுறேன், எல்லாமே பண்ணுறேன். நான் உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன் பாபா அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அந்த சரணாகதிக்கு அர்த்தம் என்ன, அதை எப்படி அடையணும், அப்படி நம்ம அடையிறோம் அப்படின்னா அதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதில் ஃபஸ்ட்டு சரணாகதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம பாபா கிட்ட, இறைவன்கிட்டயோ இல்லை மகான்கள் கிட்டயோ, நம்ம வணங்குற நம்ம நம்புகிற அந்த குரு கிட்ட நம்மளை நம்ம ஒப்படைக்கிறோம். நம்ம உடல், உயிர், ஆன்மா, என் அகங்காரம், என்னுடைய ஆணவம், இது எல்லாத்தையும் ஒழிச்சு என்னோடது எதுவும் இல்லை, எல்லாமே உன்னோடது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நம்ம நம்மை ஒப்படைக்கிறோம். நம்மளை மட்டும் ஒப்படைக்காம நம்ம உடல், உயிர், ஆன்மான்னு எல்லாத்தையும் அவருக்கு கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு பெயர் தான் சரணாகதி. அதை எப்படி ஒப்படைக்கிறது சிஸ்டர்? ஒப்படைக்கிறதுன்னு நம்ம சொல்றோமே, அது என்ன, அதை எப்படி தான் பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா, நீ தான் என்ன படைச்ச, இப்போ நான் உங்ககிட்ட வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா, படைச்சவன் உனக்கு தெரியும், எனக்கு என்ன வேணும் அப்படின்னு உனக்கு தெரியும். அப்போ எனக்கு எது கொடுக்கணும்னு நீ நினைக்கிறியோ அதை நீ கொடு தேவா அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு பெயர் தான் சரணாகதி, ஒப்படைக்கிறது அப்படின்னு. அப்போ இப்படிதானே நான் சொல்கிறேன், அப்போ ஏன் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இப்படி சொல்றதுனால என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, நம்ம மனுஷங்க போய் எப்பயுமே மகான்கள் கிட்ட என்ன கேட்போம் அப்படின்னா, எனக்கு அது வேணும், செல்வம் வேணும், குடும்பம் வேணும், காரு வேணும், வேலை வேணும், சம்பளம் வேணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும்போது சிலது கிடைக்கும், சிலது கிடைக்காமல் போகும். கிடைக்காமல் போகும்போதும் துவண்டு போவோம். நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் நம்மளை வாட்டி எடுக்கும்போது அந்த நேரத்துல நம்ம அந்த இறைவன்கிட்ட என் கையில எதுவும் இல்லை, நீ பார்த்துக்கோ, நீ பார்த்து எனக்கு எது கொடுக்குறியோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி நம்ம சொல்ற நேரத்துல நம்மளை அந்த நேரத்துல சோதிப்பார், சோதிச்சு பார்ப்பார். இந்த நிமிஷத்துல இவன் வேற ஏதாவது முடிவெடுக்கிறானா, யாரையாவது நம்பி போறானா, வேறொருவன் உதவியை தேடி போறானா, இல்லை இறைவா நீ மட்டுமே எனக்கு இருக்கும் ஒரே துணை, உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லைன்னு என் காலடியில வந்து விழறானா அப்படின்னு பாப்பாரு. ஏன்னா இக்கட்டான சூழ்நிலைகளிலும் துன்பம் வரும் நேரங்களிலும் நான் துவண்டு போகாம இந்த இறைவன் எனக்கு என்ன செய்தான் அப்படின்னு கேள்வி எழுப்பாம நிச்சயம் அவன் எனக்கு செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்தி, நீ பார்த்து எது கொடுத்தாலும் அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை புன்சிரிப்போடு நம்ம வாங்கிக்கலும் போதுதான் நம்ம பக்குவம் அடைகிறோம் அப்படின்னு அர்த்தம். பக்குவம் அடைதல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் சரணாகதின்னு நம்ம சொல்றோம். நம்மளை நாம எப்ப பக்குவப்படுத்திக்கிறோமோ அப்ப நம்ம சரணாகதி அடைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு துன்பம் வரும்போது, கஷ்டம் வரும்போது நம்ம ஏன், எதுக்கு, என்ன, ஏன் அப்படின்னு அழுவோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த நேரத்துல இறைவா நீ பார்த்து என்ன முடிவெடுக்கிறியோ உன் முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கணும். இதுதான் எனக்கு வேணும்னு நம்ம ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்போம். அது நமக்கு கிடைக்காத பட்சத்திலும் அந்த இறைவன் ஏதோ காரணத்துக்காக தான் இதை செஞ்சிருக்கான், அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட அவனுடைய முடிவுக்காக நம்ம காத்திருப்போம் இல்லைங்களா? அந்த காத்திருப்புக்கு பெயர், நம்பிக்கையோடு நம்ம காத்திருப்பதற்கு பெயரும் அவர் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுவதற்கு பெயரும் தான் சரணாகதி. நீ என்ன முடிவெடுத்தாலும் நான் உனக்கு கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்றதும், நீ எது கொடுத்தாலும் நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு பெயர் தான் சரணாகதி. நம்ம நம்ம அம்மா அப்பா கிட்ட பிடிவாதமா எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு ஒரு குழந்தை அடம் பிடிக்கும் போது அது குழந்தை, அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அதுவே அம்மா நீங்க பார்த்து எது வாங்கி கொடுத்தாலும் சரிதான், நீங்க எது வாங்கி கொடுக்குறீங்களோ அதை நான் வாங்கிக்கிறேன், நீங்க சொன்னா சரியாதான் இருக்குமா அப்படின்னு நம்ம என்னைக்கு சொல்றோமோ அப்ப அந்த குழந்தை வளர்ந்து பக்குவம் அடைஞ்சிட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதேதான் ஆன்மீக வாழ்க்கையிலையும் பக்குவம் அடையதல் அப்படின்னு நம்மளை பக்குவம் அடையிற அந்த ஸ்டேஜுக்கு பெயர் தான் சரணாகதி. நம்ம எப்ப பக்குவம் அடையிறோமோ அப்ப நம்மளை நாம அந்த குரு கிட்ட நம்மை ஒப்படைப்போம். நம்ம எப்படி நம்ம அம்மா அப்பாவை நம்புறோமோ, நம்பி அவங்கள நம்பி தானே நாம இருக்கோம். நம்ம எப்படி அம்மா அப்பாவை நம்பி டிபெண்ட் பண்ணி நம்ம அம்மா பாத்துக்குவாங்க, நம்ம அப்பா பாத்துக்குவாரு, நம்மளை படிக்க வைக்கிறது நாம கவலைப்படுறோமா? ஸ்கூல் படிக்கும்போது நம்மளுடைய படிப்பு செலவை பத்தி நம்ம கவலைப்படுறோமா? கவலைப்பட மாட்டோம். ஏன்னா அப்பா பாத்துக்குவாரு. நம்ம சாப்பாடு செய்யறதை பத்தி கவலைப்படுவோமா? இல்ல. ஏன்னா அதை அம்மா செய்வாங்க. நமக்கு டிஃபன் எந்திரிச்சோனே கரெக்டா டிஃபன் ரெடியா இருக்கும். டிஃபன்ல சாப்பாடு போட்டு அம்மா ரெடியா வச்சிருப்பாங்க, பேக் ரெடியா இருக்கும். அப்பா கரெக்டா அந்த மாசம் மாசம் நமக்கு ஃபீஸ் கட்டுவாரு. இதை எதை பத்தியுமே நாம கவலைப்படாம தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம். அப்ப ஏன் இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம அம்மா அப்பா மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கை, அதுக்கு பெயர் தான் சரணாகதி. இதே நம்பிக்கையை நாம் நம்மை படைத்த இறைவன் மேல நம்ம வச்சிருக்கணும்னு இறைவன் ஆசைப்படுவான், எதிர்பார்ப்பான். அப்ப காலையில எந்திரிச்சா நம்ம டியூட்டி என்ன? நாம எந்திரிக்கணும், குளிக்கணும், சாப்பிடணும்.
ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், உன் வேலை என்னவோ அதை மட்டும் பண்ணு அப்படின்னு நம்ம அம்மா அப்பா நமக்கு சொல்லுவாங்க. நீ சாப்பாடு பத்தி கவலைப்படாத, ஃபீஸை பத்தி கவலைப்படாத, நீ போய் படிக்கிற வேலையை மட்டும் பாருன்னு சொல்லுவாங்க. அதே தான் இறைவனும் நம்ம கிட்ட சொல்றாரு. என்னன்னா, நீ உனக்கு என்ன வேணும், அது வேணும், இது வேணும், அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, உன் கடமையை செய், எந்திரி, வேலைக்கு போ, உழைப்பு கொடு, உன் அறிவை கொடு, அறிவை இன்னும் வளர்த்திக்கோ, உன்னால என்ன, உன் குடும்பத்துக்கு உன்னால என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கிட்டே இரு, உன் கடமையை செய்யே, உனக்கு தேவையானதை நான் தருவேன், அது இல்லை இது இல்லைன்னு அதை பத்தி நீ கவலைப்படாத, உனக்கு தேவையானதை தேவையான நேரத்துல நான் நிச்சயம் கொடுப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செஞ்சுக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு, உனக்கு தேவையானது வரும் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. அந்த இறைவன் மேல நம்ம நம்பிக்கையை வச்சு எது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் எல்லாம் அவன் பாத்துக்குவான் அப்படின்னு நினைச்சு நம்பி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு பெயர்தான் சரணாகதி. நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் ஓடிக்கிட்டே இருங்க அப்படின்னு பாபா அதனாலதான் அதை நமக்கு திரும்ப திரும்ப சொல்லி நினைவூட்டுகிறார். இதுதான் சரணாகதி. இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், நல்ல முடிவா இருக்கட்டும், இல்ல கெட்ட முடிவா இருக்கட்டும், எந்த ஒரு முடிவுக்கும் இறைவன் எடுக்கிற முடிவுக்கு நாம கட்டுப்படுதல் அப்படின்னு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். என்னைக்கு அந்த நிலையை நாம எட்டுறோமோ அன்னைக்கு நமக்கு எந்த துன்பமும் வராது, எந்த கஷ்டத்திலையும் நம்மளை நிச்சயமாக இறைவன் காப்பாற்றுவார் அப்படிங்கறதான் உண்மை. கண்டிப்பா காப்பாற்றுவார். நம்மளை சுத்தி எந்த சூழ்ச்சியும் நடக்காது. அப்படியே எது நடந்தாலும் அதிலிருந்து கண்டிப்பா பாபா நம்மளை காப்பாத்துவார். அது சரணாகதி அடையிற ஸ்டேஜ்ல மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். நிச்சயமா சொல்றேன், என்னைக்கு நம்ம சரணாகதி அடையிறோமோ அன்னைக்கு நமக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படிங்கறதுதான் உண்மை. இதுக்கு நான் ஒரு உதாரணமா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் லைவ்ல சொல்லியிருந்தேன். எந்த அளவுக்கு கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும் அப்படின்னா, சரணாகதிக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். எப்படி திரௌபதியை வந்து முடிய பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு வரும்போது தன் மானத்தை காப்பாத்துறதுக்காக இரண்டு கைகளையும் தன் மார்பகத்துக்கு மேல வச்சு எந்த ஆணாவது நம்மளை காப்பாத்திர மாட்டாரா அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த போது யாருமே வராத பட்சத்துல இனி அந்த கிருஷ்ணர் தான் என்னை காப்பாத்தணும், கிருஷ்ணா நீ தான் என்னை காப்பாத்தணும்னு சொல்லி எப்ப அந்த இரண்டு கைகளையும் அவங்க நம்பிக்கையோடு தூக்குறாங்களோ அந்த நேரத்துல கிருஷ்ணர் திரௌபதியை காப்பாற்றுவார். அந்த நிலை வர்ற வரைக்கும் கிருஷ்ணர் அந்த இடத்துக்கு வரவே மாட்டார். ஏன்னா அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் இவ நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்காளா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்து தன் அவளுடைய அழைப்புக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு கிருஷ்ணர். அதே போல இவங்கள இந்த மனிதர்கள் யாராவது நம்மளை காப்பாத்துவாங்களா அப்படின்னு இங்க அந்த அவையில இருக்கிறவங்க யாராவது நம்மளை காப்பாத்துவாங்களான்னு காத்துக்கிட்டு இருந்த போது யாருமே வராத பட்சத்துல இனி கிருஷ்ணர் மட்டுமே துணைன்னு அவ நம்பி கையை தூக்கும் போது அந்த துணை அவளை காப்பாற்றியது. அது அந்த பாதுகாப்பு கவசம் கிருஷ்ணர்கிட்ட இருந்து அவளுக்கு கிடைத்தது. அதுதான் சரணாகதி. அந்த கஷ்டத்துல, அந்த துன்பத்துல யாருமே தனக்கு உதவ வராத நிலையில தான் அவங்க திரௌபதி கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைஞ்சு கிருஷ்ணா அப்படின்னு கையை தூக்கும்போது கிருஷ்ணர் உதவிக்கு வருவாரு. இதுதான் சரணாகதியோடைய எக்ஸாம்பிளா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் நீங்க நம்பிக்கையோட கடவுள் காப்பாத்துவாருன்னு நம்பிக்கையோட இருக்கீங்க அப்படின்னா நீங்க சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. என்னிடம் ஜோலி நிரம்பி இருக்கு, என் கஜானா நிரம்பி இருக்கு, ஆனா என்கிட்ட இருந்து யாரும் அதை வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க, அதை வாங்கிக் கொள்ளும் தகுதி யாருக்குமே இல்லை, அந்த தகுதியை வளர்த்தி கொள்வதில்லைன்னு பாபா சொல்லுவாரு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவருடைய கஜானா அப்படின்னு அவர் சொல்வது மனிதர்களுக்கு கிடைக்கும் முக்தியை அவர் சொல்றார். மனிதன் ஒரு மாயைக்குள் சிக்கி கொண்டிருக்கிறான். நமக்கு வீடு வேணும், காரு வேணும், அது வேணும், இது வேணும், நம்ம கேட்கறது எல்லாமே ஒரு மாயை. அந்த மாயை வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு அதையே தான் நம்ம திரும்ப திரும்ப பாபா கிட்ட போய் கேட்கிறோமே தவிர இந்த மனித பிறவியை நம்ம எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கவே மாட்டுக்கிறோம். ஏகப்பட்ட பிறவிகளை எடுத்து எக்கச்சக்கமான பாவங்களோடையும் புண்ணியங்களோடையும் நம்ம திரும்பவும் பிறக்கிறோம். அந்த பாவக்கணக்குகளை கழிப்பதற்காகவே இந்த மனித பிறவியை எடுத்து அன்னதானம், நல்ல சேவைகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சு அதை கழிச்சு கடவுள் இறை சக்தி அப்படிங்கிற அந்த சக்தியை உணர்ந்து இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சு எல்லாத்தையும் கழிச்சு முக்தி அப்படிங்கிற நிலையை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பிறவிகளை நம்ம எடுக்கிறோம். ஆனா மனிதன் திரும்ப திரும்ப பிறந்து இந்த முக்கியமான இந்த இறை சக்தியை மறந்து திரும்பவும் இந்த மாய வலைக்குள்ளேயே சிக்கி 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 பிறவிகளை அதிகமாக எடுத்துக்கொண்டே இருக்கிறான். முக்தி நிலையை நம்ம என்னைக்கு பாபா கிட்ட கேட்கிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு அவருடைய கஜானாவான அந்த விடுதலை நமக்கு கிடைக்கும். அவர் கஜானான்னு சொல்றதே நமக்கு கிடைக்க வேண்டிய முக்தி தான். அது என்ன வேணாலும் இந்த இறைவன்கிட்ட கேட்டா கிடைக்கும். நம்ம காசு பணம்னு எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனா முக்தி நிலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை வேணாலும் சம்பாதிச்சு எவ்வளோ கோடியில வீடு கட்டினாலும் கடைசியில அந்த முக்தி நிலை வேணும் அப்படின்னா நம்ம மகான்கள் கிட்டையும் இறைவன்கிட்டையும் போய் சேர்ந்தா மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். எத்தனை காசு கொடுத்தும் இந்த முக்தி நிலையை நம்மளால வாங்க முடியாது. அதுக்கு நம்ம இறை சக்தியை பயன்படுத்திக்கணும், இறைவனை கண்டறியணும், அவர் காலடியில் சரணடையணும், அவர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம கட்டுப்படணும், ஆசபாசங்களை எல்லாம் விட்டு ஒழியணும். எல்லாத்தையும் விட்டு ஒழிஞ்சு நீ என்ன கொடுக்குறியோ அதை நான் வாங்கிக்கிறேன், என் பாவங்களையும் கர்மாவைகளையும் கழிச்சு எனக்கு நல்ல சிந்தனையையும் நல்ல அழகான சொற்களையும் வாய் நிறைய வார்த்தைகளையும் நல்ல வாழ்த்தையும் எனக்கு அள்ளி கொடு அப்படின்னு நம்ம கேட்கும்போது அந்த கடினமான வாழ்க்கைகளையும் துன்பத்தையும் நம்ம சகித்து கொண்டு வாழ்ந்து மேடேறி வரும்போது நமக்கு முக்தி நிலை கிடைக்கும். அந்த முக்தி நிலையைத்தான் இறைவன் பாபா கஜானா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பாபா தன் குருவிடம் அப்படித்தான் சரணாகதி அடைஞ்சு அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை அவர் அடைகிறார். அப்படி ஒரு இன்பமான நிலைப்பாட்டை நீங்க எங்கிட்டிருந்து ஏன் பெறணும்னு நினைக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தான் பாபா ஒவ்வொரு முறையும் சத்சரிதத்தில் கேட்பார். மனிதன் அதை மட்டும் ஏன் கேட்பதில்லை? என்னிடம் எவ்வளவோ கஜானா நிரம்பி இருக்கு, அதை எங்கிட்டிருந்து பெறுங்க. அதை பெறுவதற்கு நீங்கள் என்னை வந்து தஞ்சமடைய வேண்டும், என்னை வந்து சரணாகதி அடைய வேண்டும், என் முடிவுக்கு கட்டுப்பட வேண்டும், நான் கொடுப்பது சரி என்று நினைத்து வாழ வேண்டும். கொடுப்பதை சிரித்து கொண்டே வாங்கி கொள்ளுங்கள், உங்களுக்கு முக்தி நிலை நிச்சயம் கிடைக்கும். மறுபிறவி என்று உங்களுக்கு ஒன்று இருக்காது. அந்த பிறவியிலேயே எல்லாத்தையும் கழிச்சு நிம்மதியா நம்ம வாழலாம், வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற கடலுக்குள்ள நம்ம மூழ்கி தத்தளிக்கிறோம். அதுக்காக மட்டுமே நம்மை தன்வசம் இழுக்கிறார் பாபா. இந்த பாவம் புண்ணியம் அப்படிங்கிற இரண்டு கணக்குக்கு நடுவுல தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. எதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு பங்கு, முதல் பங்கு, வாழ்க்கையின் முதல் பங்கு பாவத்துல ஓடுச்சு அப்படின்னா, ரெண்டாவது பங்கு புண்ணிய கணக்குல ஓடுது. இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல பாவத்துல சிக்கணும்னா சிக்கி சிக்கி தத்தளிப்போம், புண்ணியத்துல மாயை வலையில சிக்கிக்குவோம். இந்த இரண்டையும் மாட்டிக்காம என் காலடியை வந்து சேரு, உன்னை சரியான சமநிலைப்பாட்டுல கூட்டிட்டு போய் நல்ல இடத்துல உன்னை உட்கார வைக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. இதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள். இந்த ரெண்டு முக்கியமான கேள்விகளும் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியை கொடுத்துருக்கும், தெளிவை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோவை லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.